வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அஹ், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அஹ், இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயம் பாராளுமன்றத்திலே கதைக்கப்பட்டிருக்கிறது. அது எது தொடர்பான என்று சொன்னால், எங்களுடைய ஜனாதிபதியினுடைய யாழ்ப்பாண வருகை, அதே நேரம் ஆனந்த சுதாகர், அதே நேரம் அஹ், அரசியல் கைதிகளுடைய விடுதலை, அஹ், அதே நேரம் யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற மாபெரும் ஊழல் தொடர்பான விடயங்கள், அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலே நடக்கின்ற விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் என்னுடைய பாராளுமன்ற உரையிலே நான் கதைத்திருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இந்த வீடியோக்கள் மிகவும் முக்கியமானவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆஹ் இதிலே கதைக்கின்ற விடயங்களை தமிழாக்கமும் செய்து தந்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் சிங்கள விடயத்தில் கதைத்ததை தமிழாக்கம் செய்ததையும் பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
கௌரவ ராமநாதன் அர்ச்சுனன் உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கு எட்டு நிமிடங்கள் இருக்கின்றன.
ஆஹ் நன்றி ஆஹ் ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே. இன்றைய தினம் என்னுடைய பாராளுமன்ற உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னம் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு நபரை தெரிவு செய்வதற்கு அடிப்படை தகுதி ஆண்டு மூன்று, ஆண்டு நாலு, ஆண்டு அஞ்சு இதில் ஏதாவது ஒன்றை கொண்டு வர வேணும். ஏனென்றால் உணவு, உடை, உறையுள் அடிப்படை தேவை ஆண்டோண்டு பிள்ளைக்கு தெரியும். ச- சபாநாயகர் அவர்களே, ஆண்டோண்டு பிள்ளைக்கும் பிள்ளை என்னமா அடிப்படை தேவை உணவு, உடை, உறையுள். ஒரு செம்மறி ஒன்று உண்டு ஜனாதிபதியினுடைய மேடையில் என்று சொல்லுது உணவு, உறையுள், வீடு என்று. இந்த செம்மறி மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கின்ற என்பிபி கட்சிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், தயவு செய்து ஆண்டு மூன்று ஆண்டு ரெண்டு படித்த மாணவர்களையாவது உங்க கட்சியில சேர்த்துக் கொள்ளுங்க. வெக்கம். ஒரு உணவு, உடை, உறையுள் இதை கூட செல்ல தெரியாத என்பிபி உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு வடக்கு மாகாணத்துல அண்மையில ஜனாதிபதி வந்து புக்கை சாப்பிட்டு விட்டு போயிருக்கிறார். இந்த புக்கை தொடர்பாக சில விடயங்களை நான் சொல்லணும். யாழ்ப்பாணத்திலே புக்கை என்பது ஒரு மிகப்பெரிய உணவு. ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து புக்கை உடுத்து விட்டு போயிருக்கிறார். நாங்கள் புக்கை கேட்கவில்லை ஜனாதிபதியிடம். நாங்கள் கேட்டது வலிவடக்கில் இருக்கின்ற காணிகளை விடுவீங்கள், வலிவடக்கில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்கள். இந்திய மீனவர்கள் அள்ளி கொண்டு போகின்ற வளங்களை சுரண்டுகின்ற வேலைகளை நேவி நேவியை போட்டு நிப்பாட்டுங்கள், அல்லது இடம்பெயர்ந்த மக்களுடைய வீடுகளை கட்டி கொடுங்கள். இன்று வரைக்கும் தன்னுடைய தந்தையை எதிர்பார்த்து கிடக்கின்ற ஒரு ஒரு பன்னெண்டு வயது குழந்தையினுடைய ஆசை ஆனந்த சுதாகரனுடைய ஆஹ், ஒரு ஒரு முகத்தை வெளியிலே மக்களுக்கு காட்டுங்கள் என்கிற சின்ன சின்ன விடயங்களை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்க சிலதுகள் புக்க சமைச்சு கொடுத்து கொண்டிருக்கிறது ஜனாதிபதிக்கு வெக்கம். சம்பந்தப்பட்ட செம்மறிக்கு கிளிநொச்சியிலே அன்று வழக்கு, நான் அன்று வழக்கு போகாமல் விட்டிருந்தால் நான் இன்றைக்கு உள்ள. ஆனால் கிளிநொச்சி நீதிபதி அவரோட கேட்க விரும்புகிறேன், சாதாரணமாக ஒரு நீதிமன்றத்துக்கு ஒருவர் வரையலை என்றால் ஒன்றில் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கணும் அல்லது தகுந்த காரணம் இருக்கணும். இந்த உணவு, உடை, உறையுள் சொல்ல தெரியாத செம்மறி அன்றைக்கு கிளிநொச்சி வழக்கு போகல. ஆகவே நீதிபதிமாரிடம் மன்னிப்பு கேட்டு நான் இந்த வசனத்தை சொல்கிறேன் என்றால், அரசாங்கம் எதிர்கட்சியோ பணக்காரனோ பிச்சைக்காரனோ ஒரு நியாய நியாயம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த உணவு, உடை, உறையுள் சொல்ல தெரியாத நபர் இன்றைக்கு நீதிமன்றத்தை கூட அவமதித்திருக்கிறார். அந்த அளவுக்கு தான் நீதிமன்றத்தை நான் வாழ்க்கையிலே அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ளாதவன். இந்த நாட்டிலே ஒரு நியாயம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அது நீதிமன்றத்தால் மட்டும்தான் வழங்கப்பட முடியும். எந்த ஒரு நீதிபதிக்கும் நாங்கள் கொடுக்கின்ற மரியாதை இந்த நாட்டிலே இருக்கின்ற கடைசி எங்களுடைய உரிமைக்குரிய மரியாதை. இந்த சம்பந்தப்பட்ட செம்மறி அன்று ஒரு விதானையாருக்கு அடித்து விட்டு, இப்ப நான் ஒரு விதானையாருக்கு அடித்திருந்தா ஜோதிச்சு பாருங்கள் சபாநாயகர் அவர்களை என்ன நடந்திருக்கும் என்று, என்னுடைய கால்களை கையெல்லாம் பிடுங்கி இருப்பாங்க இப்ப. ஆனால் சம்பந்தப்பட்ட செம்மறி விதானையாருக்கு அடித்து விட்டு பாராளுமன்றத்தில் சுற்றி திரிகிறார். இவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசார் கேட்கிறாரு ஏழு ஏழு மாதம் அவகாசம். இதை என்ன அரெஸ்ட் பண்ணுவதற்கு பாத்ரூம்ல இருக்கும்போது தேடிக்கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணினாங்க. இதுதான் இவர்களுடைய அரசாங்கம் வெட்கம். இந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு இரண்டாவது வடக்கு மாநிலத்தில் அக்கறை பற்றி தொடர்பாக கதைக்கோணும். கிழக்கு மாநிலத்திலே கிழக்கு மாநிலத்திலே அக்கறை பற்றி வைத்தியசாலையிலே இவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய துரோகம் ஒன்றை செய்திருக்கிறார்கள். ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகின்ற எந்த காரணத்தினால் நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்றனோ அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற இந்த பாராளுமன்ற நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட வேண்டாம். எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே, பார்லிமெண்ட் செக்ரட்டரி, புக்கை என்பது தமிழிலே உணவுக்கு பொருத்தம். ஆகவே புக்கை என்பது உணவு, நீங்கள் பயப்பட வேண்டாம். புக்கை என்பது உங்களுடைய மொழியில் வேறு, என்னுடைய மொழியில் புக்கை என்பது உணவு. சரி, பிரச்சனைக்கு வருகிற இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த அக்கறை பற்று ஆதார வைத்தியசாலையிலே இன்றைக்கும் அவர்கள் வைத்தியர்கள் வந்து ஒரு ஒரு எம்எஸ்க்காக ஒரு எம்எஸ் டைமுக்கு வருகிறா வர வேண்டும், டைமுக்கு போக வேண்டும் என்று அவர்களுடைய பிங்கர் பிரிண்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மூன்றாவது நாள் அநியாயமாக அநியாயமாக கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு மாகாணத்திலே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாள் கிழக்கு மாகாணம் திருகோணமலை எல்லாமே வைத்தியசாலைகளிலே முடங்கி போயிருக்கிறது. ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறேன். அதை விட முக்கியமான விடயம் என்னென்றால், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஒரு மாபெரும் ஊழல்வாதி. அவர் தொடர்பான ஊழல் விடயங்கள் பலவற்றை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். ஒரு கிழமைக்கு முன்னர் அதே வைத்தியசாலையில் வேலை செய்த முப்பத்தி நாலு வருடங்கள் வேலை செய்த ஒரு நபர் தலையிலே தேங்காய் விழுந்து நாலு முப்பதுக்கு அனுமதிக்கப்பட்டு இரவு ஒன்பது மணி வரைக்கும் அவருடைய தலைக்கு சிடி எடுக்கவில்லை, சிடி ஸ்கேன் எடுக்கவில்லை. நாளை அவர் பாராளுமன்றம் வருகிறார். நாங்கள் நாளைக்கு பாராளுமன்றத்திலே செக்டர் ஓவர்சைட் கமிட்டியில நான் பார்த்துக் கொள்கிறேன். ஐந்து மணி நேரம் சிடி எடுக்கவில்லை. வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலையிலே போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற ரெண்டு சிடிகளும் சிடி மிஷின்களும் வேலை செய்யவில்லை. நொதர்ன் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகின்ற தனியார் வைத்தியசாலை வைத்தியர் அஜந்தாவினுடைய வைத்தியசாலைக்கு நோயாளிகள் அனுப்பப்பட்டு பிரைவேட்டிலே சிடி எடுக்கிறார்கள். சுகாதார அமைச்சரிடம் கேட்கிறேன், எனக்கு அப்படி ஒரு விடயம் தெரியாது என்று சொல்கிறேன். நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. சில விடயங்களை நான் உங்களுக்கு தமிழ்லையும் சொல்ல வேண்டும், ආංග්ල සිංහලத்திலையும் சொல்ல ஆசைப்படுகிறேன். என்னென்றால் මම බැලුවා අපේ ජනාධිපතිතුමා ආවා ජෆ්නාවල. මම සිංහලෙන් කතා කරන්නේ. හැබැයි පෝයා දවසල පෝයාට තියන්නේ පෝයා කියන සිංහල වචනයක්. ඒ වගේ පුකට අපි කන පුකට පුක කියලා තමයි සිංහල වචනේ තියෙන්නේ. දෙමළ වචනේ තියෙන්නේ. ඒවට වෙන වචනයක් නැහැ. කිරිබත් කියන්නේ වෙනක්. ඒ නිසා මම දැක්කා අපේ ජනාධිපතිතුමා ආවා දවස් දෙකකට කලින් අපේ මිනිසුන්ට පුක දුන්නා. ඊට පස්සේ අපේ මිනිසුත් පුක හදලා දුන්නා. මම විශ්වාස කරනවා අපේ ජනාධිපතිතුමා ආවිල්ලා අපේ උත්තර ජනතාවට පුක දෙන්න නෙවෙයි අපි බලාපොරොත්තු වෙන හිටියේ. අපි බැලුවේ පුක කියන කෑම හදලා දෙන්න අපි ජනාධිපතිතුමාට බලාපොරොත්තු වෙලා නැහැ. අපි හිටියේ පුකබත් හරි නැත්තම් කිරිබත් හරි ඒ බත් එක පාවිච්චි කරන එක, ඒ කියන්නේ හදන එක කිසි ප්‍රශ්නයක් නැහැ. හැබැයි උතුරේ ගොඩක් දේවල් විසඳන්න තියෙනවා. අපි බලුවා උතුරේ ඉන්න මේ අපේ පලාලි ඒරියා එකේ තියෙන අපේ ලෑන්ඩ් එක රිලීස් කරන්න කියලා ඒක බලාපොරොත්තු වුණා. ඊට පස්සේ උතුරේ ඉන්න ජනතාව මෙතුමාට සඳ දුන්නේ විශ්වාස කරලා මෙතුමා දෙමළ ප්‍රභාකරන් විදියට ඉන්නවා කියලා විශ්වාස කර කර තමයි අපි මෙතුමාට ඡන්ද දුන්නේ. මෙතුමා ඇවිල්ලා පුක හදලා දෙන්න නෙවෙයි අපි උතුර මෙතුමා බලාපොරොත්තු වෙන්නේ. එතකොට මම විශ්වාස කරනවා උතුර ජනාධිපති එනවා නම් එතනින් ඇවිල්ලා ජාතිවාදී ආවුසන එක අපිට කැමති නෑ. දැන් ඇවිල්ලා ජනාධිපතිතුමා කතාවක් දෙනවා. දැන් මේ වසන්ත සමරසිංහ මහත්තයා මෙතන කතා කරලා ගියා. මට මේක අනිවාර්යෙන් කියන්න කැමතියි. දැන් උතුරේ මේ ජනාධිපතිතුමා ඇවිල්ලා කියනවා අනුරාධපුර බෝධි තියෙනකොට අනුරාධපුර පව්වලා උතුර සිංහල ජනතාව වෙනවා කියන්නේ ජාතිවාදී ආවුසන්න කියලා. එතකොට උතුරේ අපිට සිංහල ජනතාව මුණ ගසන්න කැමති නැද්ද? සිංහල ජනතාව බලන්න කැමති නැද්ද? අපි කැමති. අපි දකුණේ ඉන්න සිංහල ජනතාවට හැමදාම කියන්නේ උතුරේ ඇවිල්ලා අපි ඉන්න දැනම අපි ඉන්න විදිය බලන්න. අපේ ජනතාව ඉන්න විදිය බලන්න. අපි කොච්චර අමාරුවෙන් ජීවත් වෙනවා කියලා බලන්න එන්න කියලා. හැබැයි ජනාධිපතිතුමා කියනවා
கௌரவ உறுப்பினர், இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன.
නන්රි මෙතුමා මේ ජනාධිපතිතුමා කියනවා දකුණේ ඉන්න මිනිස්සු උතුරට එන්න ජාතිවාදී උස්සෙන්න කියලා. එතකොට දැන් මම උතුරේ ඉන්නවා. මං ඇවිල්ලා දකුණ තියෙන කෝවිලකට යන්න බැරිද? එතකොට දකුණ දකුණ හොඳ කෝවිලක තියෙන හින්දා මට යන්න බැරිද? දකුණ තියෙනවා කෝඩේශ්වරම්. දැන් ඇවිල්ලා උතුර නැල්ලූර් තියෙන හින්දා මට යන්න බැරිද? එතකොට මම විශ්වාස කරනවා මේගොල්ලෝ තමයි ජාතිවාදී ආසන. එකක් මතක තියාගන්න. මම මහින්ද රාජපක්ෂට විරුද්ධයි. මහින්ද රාජපක්ෂ අපේ මිනිස්සු මැරුණා කියලා මම අදත් පිළිගන්නවා. හැබැයි දැන් ඕගොල්ලෝ ජම්බර් එකක් දාලා උතුරේ යන්න පුළුවන් නම් ඒක එකම හේතුව මහින්ද රාජපක්ෂ ඕගොල්ලෝම දෙයියෝ. මගේ දෙයියෝ වෙන්න බෑ කවදාවත්. හැබැයි ඕගොල්ලෝම දෙයියෝ. හැබැයි එතුමා අපිත් එක්ක අපි වෛරයෙන් කියන්නේ අපි කැමැත්තෙන් කියන්නේ අපිත් එක්ක රණ්ඩු වෙලා අපේ නායකයාව නැති කරලා එතුමා ජයග්‍රහණය කරා කියන්නේ මේ ඉන්න රටේ ජනතාව එයාව එළියට දාලා දැන් බලන්නකෝ ආගමත් නෑ. පන්දාහක් දෙන්න කියනවා කියලා ඒ ලෙවල් ළමයිට පුදිය ගන්න කියලා. ආපහු තව ආප කතාව පටන් ගත්තා. ඒ ආප ලියුමක් ගෙනත් දැම්මේ මම. L G B T Q කියන කතාව මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා ගෙනත් දැම්මේ මම. හැබැයි අද වෙනකම් ග්‍රේඩ් සික්ස් ළමයිට ඒක උගන්වනවා කියන කොච්චර දැන් දැනට ඒ මොඩියුල් එක අයින් කරගත්තොත් මොඩියුල් එක සම්පූර්ණයෙන්ම අයින් කරගත්තොත් නැත්නම් තව අවුරුද්දක් දැම්මොත් ඒක කවදාවත් වෙනස් වෙන්නේ නැහැ. ළමයි body dot net L K එක හොයලා ඉවරයි. ඒ වගේ ගොඩක් දේවල් හොයලා ඉවරයි. මේගොල්ලෝට I N G O එක හරි N G O එක හරි සල්ලි එනවා නම් අපි දන්නේ නැහැ මේ ඒ සල්ලි කොහොමද එන්නේ, පෙළවත එනවා එනවද නැත්නම් ටිල්වින් සිල්වාට එනවා කියලා අපි දන්නේ නැහැ. හැබැයි අපි විශ්වාස කරනවා මේ රටේ සංස්කෘතිය තියෙනවා. මම විශ්වාස කරනවා සියයට අසුවක් අසූපහක් මේ රට සිංහල ජනතාව ඉන්න නිසා මේ රට සිංහල බෞද්ධ රට කියලා ඔයගොල්ලෝ කිව්වාට අපිට කිසි ප්‍රශ්නයක් නැහැ. අපිත් කැමැති මේ රට ඇතුලේ ශ්‍රී ලාංකිකයෝ විදියට අපිට ජීවත් වෙන්න. හැබැයි මම බලනවා මේගොල්ලෝ N P P ඇවිල්ලා දැන් අවුරුද්දක් ඇවිල්ලා එක දේශපාලනයක් ප්‍රශ්නයක් කතා කරලා ඉවර කරගත්තද? දෙමළ මිනිස්සු සිංහල මිනිස්සු අතර තියෙන ප්‍රශ්න එකක්වත් ඉවර ගත්තද? දහතුන දහ සංශෝධනය මේක කරාද? කිසි දෙයක් කරලා නැහැ. කිසි දෙයකට උත්තර නැහැ. හැබැයි උත්තරය ඇවිල්ලා පුක හදලා දෙනවා අපිට. අපි පුක හාලා අවුරුදු හතළිහක්. ඒ නිසා අපිට දැන් ජනාධිපති නෙවෙයි කවුරු ඇවිල්ලා පුක හදලා දුන්නත් අපිට ඒක ඕනේ නැහැ.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
අපිට ඕන මේ රට සමානට ජීවිත ජීවත් වෙන්න, සිංහල ජනතාවත් එක්ක ජීවත් වෙන්න අපිට ලස්සන රටක් හදන්න ඕනේ. මමත් පිළිගත්තා මේගොල්ලෝ කවදාවත් ඒක වෙනස් වෙන්නේ නැහැ. මේගොල්ලෝ තව අවුරුදු පහක් අවුරුදු දහයක් කොහොමද ජීවත් වෙන්නේ කියලා තමයි මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ බලන්නේ. හැබැයි මම එක කියන්නම්, ඔයගොල්ලෝ තව අවුරුදු හතරක් තියෙනවා. ඒ අවුරුදු ඇතුලේ හතරක් ඇතුලේ ඕගොල්ලෝ යම්කිසි ප්‍රමාණයකට වැඩ කරේ නැත්තම් ආ ඊළඟ පාර එනකොට ඔයගොල්ලෝ පාරට දකින්න වෙනවා අපිට. Thank you. இருக்கிறது. சில விடயங்களை நான் உங்களுக்கு தமிழ்லையும் சொல்ல வேண்டும், ආංගිල සිංහලத்திலையும் சொல்ல ආසයිப்படுகிறேன். ஏனென்றால் මම බලුවා අපේ ජනාධිපතිතුමා ආවා ජැෆ්නාවල. මම සිංහලෙන් කතා කරන්නේ. හැබැයි පෝයා දවස්වල පෝයාට තියෙන්නේ පෝයා කියන සිංහල වචනයක්. ඒ වගේ පුකට අපි කන පුකට පුක කියලා තමයි සිංහල වචනේ තියෙන්නේ. දෙමළ වචනේ තියෙන්නේ. ඒවට වෙන වචනයක් නැහැ. කිරිබත් කියන්නේ වෙනක්. அதே நேரம் நான் சில விடயங்களை சிங்களத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். அண்மைய தினத்திலே ஜனாதிபதி அவர்கள் வடக்கிற்கு வந்து தைப்பொங்கல் அதை கொண்டாடி இருந்தார். ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். நான் இங்கே புக்கை என்று சொல்வது தமிழ் மக்கள் யாழ்ப்பாணத்திலே செய்கின்ற தைப்பொங்கல் தினம் என்று செய்கின்ற அந்த உணவிற்கு பெயர் புக்கை. அது உங்களுடைய மொழியிலே வேறு அதுக்கு அர்த்தங்கள் இருந்தாலும் தமிழிலே அதற்கு பேர் பொங்கல் நிகழ்வில் செய்கின்ற உணவு அல்லது புக்கை என்பது பொருள்படும். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் வந்து எங்களுக்கு புக்கை செய்து தந்தார்கள் என்று சொல்லுகிறேன்.
මං දැක්කා අපේ ජනාධිපතිතුමා දවස් දෙකකට කලින් අපේ මිනිසුන්ට පුක දුන්නා. ඊට පස්සේ අපේ මිනිස්සුත් පුක හදලා දුන්නා. මම විශ්වාස කරනවා අපේ ජනාධිපතිතුමා ආවිල්ලා අපේ උත්තර ජනතාවට පුක දෙන්න නෙවෙයි අපි බලාපොරොත්තු වෙන හිටියේ. අපි බැලුවේ පුක කියන කෑම හදලා දෙන්න අපි ජනාධිපතිතුමාට බලාපොරොත්තු වෙලා නැහැ. අපි හිටියේ පුක බත්
அப்போது நான் சொல்லுகிறேன், ஜனாதிபதி வந்து தைப்பொங்கல் நிகழ்விலே இப்படி புக்கை செய்து தருவதற்கு நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் எதிர்பார்த்தது பெரிய பெரிய விடயங்கள், அரசியல் தொடர்பான விடயங்கள் என்று சொல்லுகிறேன்.
හරි නැත්තම් කිරිබත් හරි ඒ බත් එක පාවිච්චි කරන එක, ඒ කියන්නේ හදන එක කිසි ප්‍රශ්නයක් නැහැ. හැබැයි උතුරේ ගොඩක් දේවල් විසඳන්න තියෙනවා. අපි බැලුවා උතුරේ ඉන්න මේ අපේ පලාලි ඒරියා එකේ තියෙන අපේ ලෑන්ඩ් එක රිලීස් කරන්න කියලා ඒක බලාපොරොත්තු වුණා. ඊට පස්සේ උතුරේ ඉන්න ජනතාව මෙතුමාට සඳ දුන්නේ විශ්වාස කරලා මෙතුමා දෙමළ ප්‍රභාකරන් විදියට ඉන්නවා කියලා විශ්වාස කර කර තමයි අපි මෙතුමාට ඡන්ද දුන්නේ. මෙතුමා ඇවිල්ලා පුක හදලා
அப்போ நான் சொல்லுகிறேன், ஜனாதிபதி அவர்கள் வடக்குக்கு வரும்போது இவ்வாறான பொங்கல் விழாக்களிலே ஈடுபட்டு விளையாடுவார்கள் என்று நினைத்து நாங்கள் வாக்கு கொடுக்கவில்லை. நாங்கள் போட்டது எங்களுடைய இவருக்கு வள இவருக்கு வாக்கு போட்டதுக்குரிய காரணம் எங்களுக்கு ஜனாதிபதி அவர்கள் வடக்கு மாகாணத்திலே பலாலி போன்ற மக்களுடைய தனியார் காணிகளை விடுவிப்பார்கள். அதே நேரத்திலே எங்களுடைய நாட்டிலே வந்து வடக்கு மாகாண மக்கள் இவரை ஒரு போராட்டவாதியாக, தேசிய தலைவருக்கு கிட்டத்தட்ட நிகரானவராக, போராடிய ஒரு குழுமத்தின் தலைவராக நினைத்து தான் வாக்கு போட்டோம். அதாவது சிங்கள பிரபாகரன் என்று நினைத்து கொண்டு தான் இவருக்கு வாக்கு போட்டோம் என்று சொல்லுகிறேன்.
දෙන්න නෙවෙයි අපි උතුර මෙතුමා බලාපොරොත්තු වෙන්නේ. එතකොට මම විශ්වාස කරනවා උතුර ජනාධිපති එනවා නම් එතන ඇවිල්ලා ජාතිවාදී ආවුසන එක අපිට කැමති නෑ. දැන් ඇවිල්ලා ජනාධිපතිතුමා කතාවක් දෙනවා. දැන් මේ වසන්ත සමරසිංහ මහත්තයා මෙතන කතා කරලා ගියා. මට මේක අනිවාර්යෙන් කියන්න කැමතියි. දැන් උතුරේ මේ ජනාධිපතිතුමා ඇවිල්ලා කියනවා අනුරාධපුර බෝධි තියෙනකොට අනුරාධපුර පව් වෙලා උතුර සිංහල ජනතාව වෙනවා කියන්නේ ජාතිවාදී ආවුසන්න කියලා. එතකොට උතුරේ අපිට සිංහල ජනතාව මුණ ගසන්න කැමති නැද්ද? සිංහල ජනතාව බලන්න කැමති නැද්ද? අපි කැමති. අපි දකුණේ ඉන්න
அப்போ நான் சொல்லுவேன், ஜனாதிபதிகள் அண்மைய தன்னுடைய பேச்சிலே ஒரு முக்கியமான ஒரு இனத்துவசமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது வந்து தெற்கில் இருக்கிற சிங்கள மக்கள் அனுராதபுரத்தில் இருக்கிற அவர்களுடைய புத்த கோயில்களை தாண்டி வடக்கிற்கு வருவது, வடக்கிலே இருக்கின்ற மக்களை பார்க்க வருவது வந்து இனவாதங்களை எழுப்புவதற்காக தான் தெற்கு மக்கள் வடக்குக்கு வருகிறார்கள். அது மு முழு பொய், முழு பிழையான விடயம். தெற்கு மக்கள் வடக்குக்கு வருகின்ற போது வடக்கிலே இருக்கிற மக்கள் அவர்களுடைய வருவாய் மேம்படும். அவர்கள் வந்து தெற்கு மக்களும் வடக்கு மக்களும் அந்யோன்யமாக பழகுவார்கள். ஆகவே வருகின்ற எல்லா சிங்கள மக்களையும் இனத்துவசிகளாக விமர்சிப்பது மிக பிழையான விடயம் என்று சொல்லுகிறேன்.
සිංහල ජනතාවට හැමදාම කියන්නේ උතුරේ ඇවිල්ලා අපි ඉන්න දැනම අපි ඉන්න විදිය බලන්න. අපේ ජනතාව ඉන්න විදිය බලන්න. අපි කොච්චර අමාරුවෙන් ජීවත් වෙනවා කියලා බලන්න එන්න කියලා. හැබැයි ජනාධිපතිතුමා කියනවා
கௌரவ உறுப்பினர், இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன.
නන්රි මෙතුමා
அப்போ நான் சொல்லுகிறேன், தெற்கில் இருக்கிற மக்கள் அனைவரையும் நாங்கள் வடக்குக்கு கூப்பிடுகிறோம். எங்களுடைய பாதைகள், எங்களுடைய மக்கள் இருக்கின்ற விதங்கள், எங்களுடைய பாடசாலைகள் சகலவற்றையும் வந்து பாருங்கள். நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்பதை சிங்கள மக்கள் வந்து பார்க்க வேண்டும். அவர்கள் வடக்குக்கும் தெற்குக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர வேண்டும். இதனால் தான் பாராளுமன்றத்திலே சண்டை பிடிக்கிறோம் என்று சொல்லுகிறேன்.
මේ ජනාධිපතිතුමා කියනවා දකුණ ඉන්න මිනිස්සු උතුරට එන්න ජාතිවාදී උස්සෙන්න කියලා. එතකොට දැන් මම උතුරේ ඉන්නවා. මං ඇවිල්ලා දකුණ තියෙන කෝවිලකට යන්න බැරිද? එතකොට දකුණ දකුණ හොඳ කෝවිලක තියෙන හින්දා මට යන්න බැරිද? දකුණ තියෙනවා කෝටේශ්වරම්. දැන් ඇවිල්ලා උතුර නැල්ලූර් තියෙන හින්දා මට යන්න බැරිද? එතකොට මම විශ්වාස කරනවා මේගොල්ලෝ තමයි ජාතිවාදී අවසන්. ඒක
அப்போ நான் கேட்கிறேன், எங்களுடைய தெற்கு பிரதேசத்திலே கொழும்பிலே கோணே பொன்னம்பலவாணீஸ்வரம் இருக்கிறது, கிழக்கிலே கோணேஸ்வரம் இருக்கிறது. வடக்கில் நல்லூர் இருப்பதற்காக, நல்லூர் நல்ல கோயில் தானே என்பதற்காக தெற்கிலே உள்ள எங்களுடைய சிவன் கோயில்களுக்கு, பாடல் பெற்ற திருத்தலங்களுக்கு நாங்கள் போகக்கூடாதா? அப்படி தெற்கிலே இருக்கிற எங்களுடைய சைவ மத கோயில்களுக்கு போகும்போது நாங்கள் இனவாதத்தை பரப்புவதற்காகவா தெற்கிலே இருக்கிற கோயில்களுக்கு போகிறோம்? நாங்கள் தெற்குக்கு போவது எங்களுடைய கோயில்களை கும்பிடுவதற்காக. அதே மாதிரி வடக்கிற்கு சிங்கள மக்கள் வந்தால் அதனுடைய லாபம் சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் ஒன்றாக இணைவீர்களா இணைவார்களே அன்றி இனவாதத்தை ஒருபோதும் எழுப்ப முடியாது. இனவாதத்தை எழுப்புகின்ற சிங்களவர்கள் வருவது என்பது வேறு. அதே நேரத்திலே சிங்கள மக்கள் வடக்கிற்கு வந்து வடக்கு மக்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்ப்பது வேறு. ஆகவே இவர்கள் கதைப்பது பிழை என்று சொல்லுகிறேன்.
මතක තියාගන්න. මම මහින්ද රාජපක්ෂට විරුද්ධයි. මහින්ද රාජපක්ෂ අපේ මිනිස්සු මැරුණා කියලා මම අදත් පිළිගන්නවා. හැබැයි දැන් ඕගොල්ලෝ ජම්බර් එකක් දාලා උතුරේ යන්න පුළුවන් නම් ඒක එකම හේතුව මහින්ද රාජපක්ෂ ඕගොල්ලෝම දෙයියෝ. මගේ දෙයියෝ වෙන්න බෑ කවදාවත්. හැබැයි ඕගොල්ලෝම දෙයියෝ. හැබැයි එතුමා අපිත් එක්ක අපි වෛරයෙන් කියන්නේ, අපි කැමැතින් කියන්නේ, අපිත් එක්ක රණ්ඩු වෙලා අපේ නායකයාව නැති කරලා එතුමා ජයග්‍රහණය කරා කියන්නේ මේ ඉන්න රටේ ජනතාව එයාව එළියට දාලා දැන් බලන්නකෝ ආගමත් නෑ. පන්දාහක් දෙන්න කියනවා කියලා ඒ ලෙවල් ළමයිට පුදිය ගන්න කියලා. ආපහු තව
அப்போது நான் சொல்லுகிறேன், எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இன்று வந்து ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்பவர் எங்களுடைய மக்களை கொலை செய்தார், கொத்து கொத்தாக கொன்றார் என்றதை இன்று வரைக்கும் நம்புபவன் நான். ஆனால் இன்று நீங்கள் உங்களுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ச, எனக்கு நான் திரும்பவும் தெளிவாக சொல்கிறேன், அவர் அவர் எனக்கு கடவுளாக முடியாது, என்னுடைய கடவுள் தேசிய தலைவர் பிரபாகரன். ஆனால் உங்களுடைய தலைவராக இருக்க வேண்டியவரை நீங்கள் இப்போது ப வெளியிலே அனுப்பியிருக்கிறீர்கள். அதே நேரத்திலே இப்போது ஒரு சமயம் இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல், ஒரு மதம் இல்லாமல் இருப்பது இருக்கின்ற ஜனாதிபதி போன்றவர்கள், தற்போதைய ஜனாதிபதி போன்றவர்கள் இப்போது மக்களிடையே இருக்கிற உண்மையான இனப்பிரச்சனையை மீண்டும் கொழுந்து விட்டு எரிய பண்ணுகிறார்கள். அதனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் செய்வது மிகப்பெரிய பாவம் உங்களுடைய இனத்துக்கு என்று சொல்லுகிறேன். நீங்கள் உங்களுடைய இனத்தில் இருப்பவர்களை மதங்களை பின்பற்றாமல், ஒழுக்கங்களை பின்பற்றாமல் நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஐயாயிரம் ரூபா காசு கொடுக்க வேண்டும் மாணவர்களுக்கு போய் அவருடைய ஏலவலுக்கு பிறகு பெண்களோடு உடல் உறவு கொள்ளணும் என்று ஒரு தடவை பிமல் ரத்நாயக் அவர்கள் பாராளுமன்றத்தை உரையாற்றியிருந்தார். அது தொடர்பாக நான் சொல்கிறேன். அப்படி கேவலமான அரசாங்கம். உண்மையாகவே ஒரு சமூகம் வாழ வேண்டுமாக இருந்தால் அங்கே மத பற்று, மொழி பற்று முக்கியம் என்று சொல்லுகிறேன்.
ආප්ප කතාව පටන් ගත්තා. ඒ ආප්ප ලියුමක් ගෙනත් දැම්මේ මම. L G B T Q කියන කතාව මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා ගෙනත් දැම්මේ මම. හැබැයි අද වෙනකම් ග්‍රේඩ් සික්ස් ළමයිට ඒක උගන්වනවා කියන කොච්චර දැන් දැනට ඒ මොඩියුල් එක අයින් කරගත්තොත්, මොඩියුල් එක සම්පූර්ණයෙන්ම අයින් කරගත්තොත්, නැත්නම් තව අවුරුද්දක් දැම්මොත් ඒක කවදාවත් වෙනස් වෙන්නේ නැහැ. ළමයි body dot net L K එක හොයලා ඉවරයි. ඒ වගේ ගොඩක් දේවල් හොයලා ඉවරයි. මේගොල්ලෝට I N G O එක හරි N G O එක හරි සල්ලි එනවා නම් අපි දන්නේ නැහැ මේ ඒ සල්ලි කොහොමද එන්නේ, පෙළවත එනවා එනවද නැත්නම් ටිල්වින් සිල්වාට එනවා කියලා අපි දන්නේ නැහැ. හැබැයි අපි විශ්වාස කරනවා මේ රටේ සංස්කෘතිය තියෙනවා. මම විශ්වාස කරනවා සියයට අසුවක් අසුපහක් මේ රට සිංහල ජනතාව ඉන්න නිසා මේ රට සිංහල බෞද්ධ රට කියලා ඔයගොල්ලෝ කිව්වාට අපිට කිසි ප්‍රශ්නයක් නැහැ. අපිත් කැමති මේ රට ඇතුලේ ශ්‍රී ලාංකිකයෝ විදියට අපිට ජීවත් වෙන්න. හැබැයි මම බල
அப்போது நான் சொல்லுகிறேன், இப்போது அந்த எல்ஜிபிடிக்கு தொடர்பான விடயம் பெரிதாகப்பட்டிருக்கிறது. நீங்கள் இப்போது இலங்கை இந்த ஒரு ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு உள்ள இந்த நாட்டிலே இப்போது ஆண்டாறு பிள்ளைகளுக்கு வந்து எல்ஜிபிடிக்கு தொடர்பாக அந்த படி டாட் நெட் என்பதை ஆண்டாறு பிள்ளைகளுடைய பாடப்புத்தகத்திலே போட்டிருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் அதை எடுத்தாலும் இல்லாமல் பண்ணினாலும் அல்லது அடுத்த வருடத்துக்கு கொண்டு வந்தாலும் அந்த படி நொட் போட்ட அந்த பாடத்தை அடுத்த வருடத்துக்கு கொண்டு வந்து நீங்கள் போட்டாலும் இப்போது குழந்தைகள் இந்த எல்ஜிபிடிக்யூ தொடர்பாக தேடி அவற்றை பார்த்து இப்போது அவர்கள் அதிலே பரிச்சயமாகிவிட்டார்கள். ஆகவே நீங்கள் உங்களுக்கு எங்கிருந்து காசு வருகிறதோ எனக்கு தெரியாது. மேபி உங்களுக்கு வந்து ஐஎன்ஜிஓ சர்வதேச தொண்டு நிறுவனங்களிடமிருந்து நேரடியாக பெலவத்தையில் உள்ள உங்களுடைய காரியாலயத்துக்கு வருகிறதோ அல்லது வந்து நேரடியாக டில்வின் செல்வாக்கு போகிறதோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய ஜ நாட்டிலே மாபெரும் துரோகம் ஒன்றை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அதுக்கு நல்ல உதாரணம் தான் இப்போது பார்த்தீங்கன்னா என்றால் அந்த கல்வி சீர்திருத்தம் என்ற பே போரையிலே நீங்கள் எல்ஜி எல்ஜிபிடிக்யூவை ப்ரொமோட் பண்ணுவது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆண்டாறு பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான கெட்ட விடயங்களை பரப்பு என்று சொல்லுகிறேன்.
බලනවා මේගොල්ලෝ N P P ඇවිල්ලා දැන් අවුරුද්දක් ඇවිල්ලා එක දේශපාලනයක් ප්‍රශ්නයක් කතා කරලා ඉවර කරගත්තද? දෙමළ මිනිස්සු සිංහල මිනිස්සු අතර තියෙන ප්‍රශ්න එකක්වත් ඉවර ගත්තද? දහතුන දා සංශෝධනය මේක කරාද? කිසි දෙයක් කරලා නැහැ. කිසි දෙයකට උත්තර නැහැ. හැබැයි උත්තරය ඇවිල්ලා පුක හදලා දෙනවා අපිට. අපි පුක හාලා අවුරුදු හතළිහක්.
அப்போது நான் சொல்லுகிறேன், நீங்கள் நான் வந்து புக்கை என்ற சாப்பாட்டை சாப்பாடு நாற்பது வருடம். நீங்கள் இப்போது வந்து யாழ்ப்பாணத்துக்கு புக்கை செய்து கொடுப்பதால் யாழ்ப்பாணத்திலே ஒன்றும் மாறவில்லை. நாங்கள் நினைத்தோம் நீங்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை மீண்டும் கொண்டு வருவீர்கள், வடக்கு கிழக்கை இணைப்பீர்கள், தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைகளை இல்லாமல் பண்ணுவீர்கள் என்று நினைத்தோம். ஆனால் அந்த மாதிரி எந்தவான வேலைகள் கூட செய்யவில்லை. நீங்கள் அரசியல் கைதிகளை விடுவிப்பீர்கள் நினைத்தோம், தமிழ் மக்களுக்கு மறுபடியும் வாழ்வதற்குரிய வா வாழ்வாதாரங்களை செய்து கொடுப்போம் நினைத்தோம். இன்னும் நான்கு வருடங்கள் இருக்கிறது, ஒரு வருடம் கடந்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் நீங்கள் இதே மாதிரி போவீர்களாக இருந்தால் அடுத்த தடவை உங்களை பாறைகளில் சந்திக்க வேண்டி வரும் என்று தமிழ் சிங்களத்திலே சொல்லுகிறேன்.
ඒ නිසා අපිට දැන් ජනාධිපති නෙවෙයි කවුරු ඇවිල්ලා පුක හදලා දුන්නත් අපිට ඒක ඕන නෑ.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
අපිට ඕන මේ රට සමානට ජීවිත ජීවත් වෙන්න, සිංහල ජනතාවත් එක්ක ජීවත් වෙන්න අපිට ලස්සන රටක් හදන්න ඕනේ. මමත් පිළිගත්තා මේගොල්ලෝ කවදාවත් ඒක වෙනස් වෙන්නේ නෑ. මේගොල්ලෝ තව අවුරුදු පහක් අවුරුදු දහයක් කොහොමද ජීවත් වෙන්නේ කියලා තමයි මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ බලන්නේ. හැබැයි මම එකක් කියන්නම්. ඔයගොල්ලෝ තව අවුරුදු හතරක් තියෙනවා. ඒ අවුරුදු ඇතුලේ හතරක් ඇතුලේ ඕගොල්ලෝ යම්කිසි ප්‍රමාණයකට වැඩ කරේ නැත්තම් ආ ඊළඟ පාර එනකොට ඔයගොල්ලෝ පාරට දකින්න වෙනවා අපිට. Thank you.
நன்றி. ඊළඟට ගරු ආර් එම් ජයවර්ධන මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි
வடக்கு மாகாண சபையில
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு கூடி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே.
என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.